நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத்பரம். வணக்கம். கொஞ்சம் ஜோதிஷத்தை விட்டு வெளியில் சில சப்ஜெக்ட் இன்றைக்கி பேசலாம், ஒரு சில விஷயங்கள் பகிரலாம்னு ஆசைப்படுறேன். பொதுவாக நம்ம சுற்றி என்ன நடக்கிறதோ அதுதான் நம்முடைய சிந்தையை ஆக்கிரமிக்கும் இல்லையா? நம்முடைய சிந்தையை சூழக்கூடிய விஷயம் என்பது நம்மை சுற்றி நிகழக்கூடிய நிகழ்வுகளாகத்தான் அமைகின்றன. நீங்கள் வலைதளங்களில் திறந்தாலே அல்லது டெலிவிஷனை நாம் ஓப்பன் பண்ணினாலே, பக்தி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சேனல்களை வச்சாலே நிறைய குருமார்கள் நிறைய மந்திரங்களை நமக்கு டெலிவிஷன் வாயிலாகவே அல்லது வலைதளங்களின் வாயிலாகவே உபதேசிப்பதை காண முடிகிறது. இப்போ எல்லோருக்கும் பக்தி சென்று சேர வேண்டும், எல்லோரும் இறை மயப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனை மிக மிகச் சரி. ஆனால் ஒரு வழிமுறை அல்லது மந்திரங்களை இந்த மாதிரி தான் ஸ்வீகரிச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் நம்முடைய சமயங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம். திருமூலர் சொல்லுவார், குருவினுடைய அருள் இல்லாமல் எந்த ஒரு மந்திரமும் சித்திக்காது அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் சைவ ஆகமங்களில் குரு சிஷ்யனுடைய லட்சணம் அப்படிங்கிறது நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்களில் பேசப்பட்ட ஒன்று. இந்த மாதிரி தான் குரு இருக்கணும், இந்த மாதிரி தான் சிஷ்யன் இருக்கணும், இவர்களுக்குள் நடந்தேறக்கூடிய பரஸ்பர மந்திர பரிமாற்றம் என்பதுதான் சமயத்தையும் விருத்திக்கும் அவர்களையும் தழைக்கச் செய்யும் ஞானவானாக அப்படிங்கிற ரீதியிலான பல உவமைகள் பல கருத்துக்கள் திருடமாக ஆகமங்கள் சொல்கிறது. தந்திரசாஸ்திரங்கள்லையும் இந்த கருத்துகள் இருப்பதை நம்மளால் காண முடிகிறது. ஒரு மந்திரத்தை உபதேசம் வாங்கிக்கணும் அல்லது மந்திரத்தை உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷனில் சிஷ்யன் இருக்கான் அப்படிங்கிறத குரு பார்க்கணும். நாம் குரும் பரீட்சையே வித்வான் பகுதா சர்வ கர்மபிகின்னு ஒரு வாக்கியம் கூட வரும். நாம் ஒரு மந்திரத்தை ஒரு விஷயத்தை ஸ்வீகாரம் பண்ணிக்கக்கூடிய குருவுக்கிட்டேருந்து வாங்கிக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய சிஷ்யன் குருவினுடைய லட்சணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பரீட்சை பண்ணலாம். பரீட்சைன்னா அவரை போய் கொஸ்டின் பண்ணுறதுன்னு அர்த்தம் கிடையாது. அவருடைய ஆக்டிவிட்டீஸை வாட்ச் பண்ணி இவர் நமக்கு ஏற்றவர் தானா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய பர்மிஷனை, அனுமதியை, சுதந்திரத்தை நம்முடைய சமயம் நமக்கு கொடுத்துருக்கு. குரு எப்படி வேணாலும் இருப்பார், அவரை நீ போய் ஆசிரியிச்சே ஆகணும் அப்படிங்கக்கூடிய நெசசிட்டி நமக்கு கிடையாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்காரா அப்படிங்கக்கூடிய அந்த அவருடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு பரிசோதனை பண்ணக்கூடிய சுதந்திரம் சிஷ்யனாக போய் சேரக்கூடிய ஒருவனுக்கு உண்டு அப்படின்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது.
இன்னொன்று, ஒரு மந்திரத்தை தெரிந்து கொண்ட உடனே அல்லது 10 ஸ்லோகங்களை படித்த உடனே நிறைய யூடியூப்பில் பார்க்குறோம், தானும் குருவாக வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை அல்லது ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்குது. அது சமய ரீதியாக பார்க்கும் பொழுது அது சரியில்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். குரும் பிரகாஷயே தீமான் நது மந்திரம் பிரகாஷயேத் அப்படின்னு வாக்கியம். யாரானும் ஒரு நான் சொல்கிறது உபன்யாசத்துக்கோ அல்லது மற்றைய ஞான அபியாசங்களுக்கோ பொருந்தாது. ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணுறோம், ஒரு சுவாமியை நம்மளுடைய ஆத்மார்த்த சுவாமியாக ஏற்றுன்னு இருக்கோம், அந்த இறைமயப்பட்டவனாக நாம் வாழ்க்கையில் நடக்கிறோம், அந்த மந்திரங்களை உபதேசம் வாங்கிட்டு அதுவே தன்னுடைய வாழ்க்கையினுடைய மூலாதார கடவுளாக மூல பரம்பொருளாக வழிபடுறோம்னு வச்சுங்கோலேன். அப்படி ஸ்வீகரிச்சுண்டு வாங்கிண்டு உபதேசம் வாங்கிண்டு ஜபம் பண்ணுற மந்திரங்களை வேற ஒருத்தருக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். அதான் குரும் யாரானும் ஒருவர் நீ என்ன ஜபம் பண்ணுற அல்லது நீ பண்ணின மந்திரத்தை நீ ஜபம் பண்ணுறத நீ உபதேசம் வாங்கின்றதை நீ ஆராதனை பண்ணுற சுவாமியை நானும் ஆராதனை பண்ணுறேனே அப்படின்னு வந்தால் அங்கே நம்முடைய குரு இருக்கும் பட்சத்தில், நம்முடைய குரு உபதேசஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர் நல்லா ஆக்டிவாக இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை தான் காட்டி விடணும். இவர் தான் எனக்கு இந்த மந்திரங்களை உபதேசம் பண்ணினார், எங்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிந்து நாம் வலைதளங்களில் டெலிவிஷன்களில் இருக்கக்கூடிய உபதேசிகள் மாதிரி வா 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 இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்பிரகாச பிரகாசாபியாம் நரகம் யாத்யசம்சயா, மேலே சொன்ன வாக்கியத்தினுடைய ரெண்டாவது வரி இது. மறைபொருளையெல்லாம் எவர்கள் பிரகாசப்படுத்துகிறார்களோ அவர்கள் நரகத்தை அடைவார்கள், இது நிச்சயம், நசம்சயா அப்படின்னு சொல்றது. அதனால எல்லோரையும் சமய வழிப்படுத்த வேண்டும், எல்லோரையும் இறை வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை சரி. ஆனால் தனக்கு ஒரு குருத்துவ பட்டம் கிடைக்கிறது அல்லது தன்னை ஒரு குருவாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையின் காரணமாக அப்பிரகாச பிரகாசாபியாம்னு சொல்றது மாதிரி மறைபொருளை எல்லாம் குஹ்யமான விஷயங்களை எல்லாம் பரமரகசியமாக முன்னவர்கள் நமக்கு கையளித்தது எல்லாம் எலிஜிபிலிட்டி இல்லாத, நான் எலிஜிபிலிட்டி இல்லைன்னா அன்பிராக்டிஸ் மேன்ஸ், ஒரு பயிற்சி இல்லாத மனிதர்களுக்கு நாம் ஆர்வத்தின் காரணமாக மோகத்தின் காரணமாக கொடுப்போம் என்று சொன்னால் அது ஒரு நிச்சயமாக நரகத்தை தான் தரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால ஆன்மீக பிராக்டிஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவர்களுக்கு குருவினுடைய வழிகாட்டுதல் என்பது முக்கியம். தானே குருவாக முற்படுவதற்கு முன்பு தனக்கு ஒரு குரு இருப்பாரே ஆனால் அவரை தான் பிரகாசப்படுத்தணும். அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் மந்திரோபதேசங்களை இவர் கேட்குறார், இவருக்கு எலிஜிபிளா இல்லையான்னு பாருங்கோ அப்படின்னு அவரை பரிசோதனை பண்ண சொல்லி அதுக்கப்புறம் அவராச்சு அந்த சிஷ்யனாச்சு அப்படிங்கக்கூடிய அந்த லேயரை கிரியேட் பண்ணும், அந்த ஆவரணத்தை அந்த அந்த பவுண்டரியை கிரியேட் பண்ணணும். அதை விடுத்து விட்டு நாமளே ஒன்றை கொடுப்பதற்கு அல்லது நாமளே ஒன்றை உபதேசிப்பதற்கு முற்பட்டோம் என்று சொன்னால் அது பிசகு, அது சரியான சாஸ்திர வழி இல்லை அப்படின்னு நம்முடைய சமய கிரந்தங்கள் சொல்கின்றன. ஒரு முறை மீண்டும் அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், இயன்றவர்கள் நினைவு வச்சுங்க. குரும் பிரகாஷயே தீமான் நது மந்திரம் பிரகாஷயேது அப்பிரகாச பிரகாசாபியாம் நரகம் யாத்யசம்சயா. இதுலேயும் நிறைய டிபேட்டபிள் விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம்.